தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார் கவுன்சில் சார்பாக அனைவருக்கும் இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள். வழக்கறிஞர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான காப்பீட்டு திட்டம் குறித்து மாநில அரசும் மத்திய அரசிடம் தமிழக பார் கவுன்சிலும் இந்திய பார் கவுன்சிலுடைய முறையிட்டதனால் மத்திய அரசு சட்டத்துறை அமைச்சகம் பார் கவுன்சிலுக்கு ஒரு சுற்றறிக்கையை அனுப்பியுள்ளது. அந்த சுற்றறிக்கையை தமிழ்நாடு பார் கவுன்சில் சார்பாக உங்கள் அனைவருக்கும் அவரவர்கள் கைகளில் கிடைத்திருக்கும் இந்நேரம். அப்படி கிடைக்கவில்லை என்றால் பார் கவுன்சிலுடைய வெப்சைட்டில் அந்த திட்டத்திற்கான சர்க்குலர் உள்ளது. அந்த சுற்றறிக்கையை நீங்கள் கிளிக் செய்தாலே போதுமானது. அவர்களுக்கு ஒரு வழக்கறிஞனுடைய விவரங்களும் வழக்கறிஞர் சார்ந்தவர்களான குறிப்பாக அவருடைய பிள்ளைகள் இருபத்தைந்து வயதிற்குட்பட்ட பிள்ளைகளுடைய விவரங்களை உடனடியாக அந்த லிங்கை நீங்கள் டச் செய்த போது அதில் ஒரு வழக்கறிஞருடைய இமெயில், மொபைல் நம்பர், அவருடைய என்ரோல்மெண்ட் நம்பர், அவருடைய என்ரோல்மெண்ட் டேட்டு மற்றும் அவருடைய டிபெண்ட், அதாவது அவருடைய பிள்ளைகளுடைய பெயர்களையும் அவருடைய மனைவி விவரங்களையும் பூர்த்தி செய்து உடனடியாக வருகின்ற பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள், அதாவது வருகின்ற சனிக்கிழமைக்குள் நம்முடைய தமிழ்நாடு பார் கவுன்சிலுக்கு வந்து சேரும்படி நீங்கள் அதை அனுப்பி வைக்க வேண்டும். ஒருவேளை ஆண்ட்ராய்டு மொபைலோ அல்லது அந்த சோசியல் இந்த மொபைல் இல்லாதவர்கள் பக்கத்தில் உள்ள வழக்கறிஞரிடம் இந்த தரவுகளை பார் கவுன்சில் என்ன கேட்டிருக்குதோ அந்த விவரங்களை ஒரு ஒரு சாதாரண ஒரு பேப்பரில் பூர்த்தி செய்து அதை உடனடியாக தமிழ்நாடு பார் கவுன்சிலுடைய வெப்சைட்டுக்குள், குறிப்பாக T N bar council at Yahoo dot காமுக்கு நீங்கள் அதை மெயிலில் நீங்கள் அனுப்பி வைங்க. அல்லது தமிழ்நாடு பார் கவுன்சிலோட ஏதாவது ஒரு வாட்ஸ்அப் நம்பருக்கு அந்த வெப்சைட்டில் உள்ள வாட்ஸ்அப் நம்பர் நீங்கள் அனுப்பி வைக்கும்போது இந்த மொத்த விவரங்களையும் நாங்கள் பதினாறாம் தேதிக்குள் சேகரித்து பதினேழாம் தேதி நாங்கள் இந்திய பார் கவுன்சிலுக்கு மத்திய அரசுக்கு அனுப்ப வேண்டும். அவ்வாறு விவரங்களை கொடுத்த வழக்கறிஞர்கள் மட்டுமே கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவும் இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட்டும் கொடுக்கின்ற இந்த காப்பீட்டு திட்டத்தில் அவர்கள் தகுதியானவராக நியமிக்கப்படுவார்கள். இதை கொடுக்கவில்லை என்றால் பிறகு அந்த எலிஜிபிள் லிஸ்ட்டில் நம்ம யாரும் சேர முடியாது. அதனால் வழக்கறிஞர்கள் அனைவரும், அதாவது ஒருவருக்கு தெரிந்தால் தன்னுடைய பக்கத்தில் உள்ள வழக்கறிஞர்களுக்கோ இல்லை பக்கத்து மாவட்டத்தில் உள்ள வழக்கறிஞர்களுக்கோ இந்த செய்தியினை நீங்கள் உடனடியாக கொண்டு சேர்க்க வேண்டும். அனைத்து வழக்கறிஞர்களும் உடனடியாக பார் கவுன்சிலுக்கு அந்த தகவல்களை தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.